வணக்கம். வழக்குகளை தேசிய மக்கள் நீதிமன்றம் மூலம் முடித்துக் கொள்ள மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு தலைவர் அழைப்பு. தேசிய மக்கள் நீதிமன்றம் வரும் மார்ச் எட்டாம் தேதி நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் ஆணையின்படி அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களில் நடைபெற்று வரும் வழக்குகளை சமரசம் செய்து மக்கள் நீதிமன்றம் மூலம் முடித்துக் கொள்ள அரிய வாய்ப்பாக தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற உள்ளது. இந்த மக்கள் நீதிமன்றத்தில் பொதுமக்கள், வழக்காடிகள் நீண்டகாலமாக நிலுவையில் உள்ள தங்கள் வழக்குகளை, குறிப்பாக சொத்து வழக்குகள் மற்றும் வங்கி கடனுதவி, தனிநபர் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட வழக்குகள், மோட்டார் வாகன விபத்து வழக்குகள், காசோலை மோசடி வழக்குகள் மற்றும் திருமண உறவு தொடர்பான வழக்குகள், குற்றவியல் வழக்குகள், சமாதானமாக போகக்கூடிய வழக்குகள், நுகர்வோர் நீதிமன்ற வழக்குகள் ஆகியவற்றில் தீர்வு கண்டு சமரசமாக செல்ல ஓர் அரிய வாய்ப்பாக அமைய உள்ளது. தேசிய மக்கள் மன்றத்தின் முன்பாக வழக்குகளில் இருதரப்பினரும் சமரசமாக செல்வதால் ஏற்படும் பயன்கள்: தரப்பினர்கள் நீதிமன்ற கட்டணமாக செலுத்தியுள்ள முழு தொகையையும் திருப்பி பெற்றுக் கொள்ளலாம். சமரசமான அன்றைய தினமே தீர்ப்பு நகல் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய முடியாது. தரப்பினருக்கு வெற்றி தோல்வி என்ற மனப்பான்மை ஏற்படாது. எனவே பொதுமக்கள், வழக்காடிகள் வரும் மார்ச் எட்டாம் தேதியன்று நடைபெற உள்ள தேசிய மக்கள் மன்றத்தில் தங்கள் வழக்குகளுக்கு சமரசம் செய்வதற்கான அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. நிலுவையில் உள்ள வழக்குகளை சமரசமாக பேசி மக்கள் நீதிமன்றம் மூலம் தீர்ப்பதற்காக அரியலூர், ஜெயங்கொண்டம் மற்றும் செந்துறை நீதிமன்ற வளாகங்களில் செயல்படும் சட்டப்பணிகள் குழு அலுவலகத்தை நேரிலோ அல்லது பூஜ்ஜியம் நான்கு மூன்று இரண்டு ஒன்பது இரண்டு இரண்டு மூன்று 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 என்ற தொலைபேசி எண் வாயிலாக தொடர்பு கொண்டு அந்த அரிய வாய்ப்பினை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இவ்வாறு அரியலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு தலைவரும் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதியுமான திருமதி மலர் வாலண்டினா தனது செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.